ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம மூணு கேஜி பாஸ்மதி அரிசி காளான் பிரியாணி வாங்க பார்க்கலாம். இப்போது காளான் நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த காளான் வந்து அதிக கடையில் கிடைக்காது, கொஞ்சம் பெரிய பெரிய கடையில் தான் கிடைக்கும். ஏன்னா அதிக பேர் இதை வாங்க மாட்டாங்க. ஒன்று ஃபங்க்ஷனுக்கு வாங்குவாங்க, இல்லை எப்பயாவது ஒரு டைம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்குவாங்க. அதனால் நான் உங்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு காளான் பிரியாணி செய்ய போகிறீங்க, வாங்குறீங்கன்னா முன்னாடியே அந்த கடையில் போயிட்டு நீங்கள் ஆர்டரு கொடுத்தா தான் உங்களுக்கு அன்னைய தினத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக அவங்க வர வச்சு தருவாங்க. இதை மறந்துடாதீங்க. இப்போது இந்த காளானை நான் எப்படி வெட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது ரொம்ப பெரிய சைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப சின்ன சைஸாக இருக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு நமக்கு நான் இந்த காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இந்த சைஸில் நீங்கள் கரெக்டாக வெட்டிக்கணும். அதேமாதிரி அந்த காம்பு இருக்குல்ல, கொஞ்சம் சில காளான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக வச்சுருவாங்க. அதை ஒரு பாதி அளவுக்கு வெட்டிட்டு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே இருக்கிற அளவுக்கு மட்டும் வச்சு நீங்கள் வெட்டிக்கணும், சரிங்களா? சில கடையில் கொஞ்சம் பழைய ஸ்டாக் இருக்கும், அது என்ன பண்ணுவாங்கன்னா புதிய காளான் கூட சேர்த்து தருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த காளான் வெட்டினோடனே உள்ளே உங்களுக்கு சின்னதாக கொஞ்சமாக அழுகுன மாதிரி இருந்துச்சுன்னா அதை சேர்க்காதீங்க. இப்போ பாருங்கள், இந்த சைஸ் இந்த அளவு மாதிரி மேலே கொஞ்சம் வச்ச மாதிரி நீங்கள் வெட்டிக்கினா தான் உங்களுக்கு பிரியாணி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக வெட்டினாலும் நல்லா இருக்காது, ரொம்ப பொடிசாக வெட்டினாலும் நல்லா இருக்காது, சரிங்களா? இதை வெட்டி நம்ம முன்னாடி நல்லா அலசி வச்சுக்கணும். இந்த மாதிரி பாக்ஸில் தான் நமக்கு வரும். அதனால் இதில் ஏதோ ஒரு பாக்ஸில் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அதை எட்டை எடுத்து வச்சுருங்க. நமக்கு பிரியாணியே அது கெட்டுடும். இன்றைக்கி நம்ம யூனிட்டி அரிசி பாஸ்மதியில் செய்ய போகிறோம். மூணு கிலோ நான் பக்கெட்டில் அளந்துக்கிறேன். இப்போது நம்ம கேஸ் அடுப்பில் செய்ய போகிறோம். நான் எப்பவும் சொல்லியிருக்கேன், பத்து கிலோவுக்கு கீழே செய்கிறீங்கன்னா ஒரு பாத்திரத்துக்கு ஒன்றரை பாத்திரம் தண்ணி. இப்போ இந்த வாளி பார்த்தீங்களா, காமிச்சோம் பார்த்தீங்களா, அதாவது ஒரு வாளிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் கரெக்டாக அதெல்லாம் லெவல் பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுட்டு அதிலிருந்து பாதி தண்ணி ஒன்றரை வாளி வைக்கணும். இதை மறக்கக்கூடாது. நான் ஊற்றும் போது உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் எண்ணெய், மூணு கிலோவுக்கு அறநூறு அறநூறு கிராம் எண்ணெய் ஊற்றியாச்சு. முன்னாடியே கொஞ்சமாக நம்ம நெய், அதாவது ஒரு நூறு கிராம் அளவுக்கு நெய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சம் அனல் பதத்தில் இருக்கும்போதே கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே மஞ்சத்தூள், புதினா, கொத்தமல்லி. நம்ம பிரியாணி எப்பவும் செய்கிற செய்முறை ஒரே மாதிரியாக தான் இருக்கும். நம்ம முன்னாடியே பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்க மாட்டோம். அப்படியும் செய்யலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும் போது தான் நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் செய்கிறதுக்கு. அந்த பதமும் நமக்கு நல்லா தெரியும். பிரியாணி பொறுத்த வரைக்கும் ஆயிரம் வீடியோ போட்டாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வீடியோவிலும் ஏதோ ஒரு ஒரு செய்முறை உங்களுக்கு மாற்றமாக தெரியும்.
இதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக முக்கியமாக சொல்கிற செய்முறையெல்லாம் நம்ம ரெகுலராக செய்கிற சின்ன வேலை தான். ஆனால் அது நீங்கள் கற்றுக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு பெருசாக தெரியும். இந்த மஷ்ரூம் அது காளான் பிரியாணியில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கிட்ட நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? எப்பவும் சொல்கிறதா, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இதோட அளவெல்லாம் நான் டிஸ்பிளே கொடுக்குறேன், பார்த்துக்கிங்க. நம்ம மூணு கிலோ செய்ய போகிறோம். மூணு கிலோவுக்கு மூணு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி நாற்பது கிராமு. இதெல்லாம் நம்ம வீடியோவில் முக்கியமாக நாங்கள் சொல்கிறது உப்பு அளவும் தண்ணி அளவும் சரியான முறையில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து பார்க்குற என் சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என்னோடய சேனல் வீடியோ போய் பாருங்கள். சூப்பராக பிரியாணி அளவு, செய்முறை, விளக்கம், உங்களுக்கு என்ன மாதிரிலாம் உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி யாரும் சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கே ஒரு எண்ணத்தில் இருப்பீங்களா, அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கோம், போய் பாருங்கள். இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாந்தம் சேர்த்த உடனே அது கூட தயிர் சேர்த்தாச்சு, எலுமிச்சை சாறு சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து வதங்கும் போது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதை உடனே நீங்கள் அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பிடிக்காமல் நல்லா இஞ்சி பூண்டு வதங்கி தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இஞ்சி பூண்டு வதங்கும் போதே இந்த காளானை நான் சேர்த்துருவேன். ஏன்னா நிறைய பேர் காளான் வந்து பன்னு மாதிரி இருக்குது, சீக்கிரமாக வெந்துடும், அது நம்ம கடைசியாக சேர்ப்போம்னு இருப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்காதீங்க. காளான் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சாந்து கூட சேர்த்து நீங்கள் வதக்கி தக்காளி போட்டு மசாலா போட்டு செஞ்சீங்கன்னா அந்தோடைய அந்த மசாலா டேஸ்ட், அந்த புளிப்பு டேஸ்டெல்லாம் காளானில் நல்லா வெந்து அது சுருங்கும். அப்போது நமக்கு பிரியாணி கூட சாப்பிடும்போது ரொம்ப செவ செவன்னு இல்லாமல் நமக்கு நல்லா கறி மாதிரி வெந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதை கண்டிப்பாக மறந்துடாதீங்க, கடைசியாக போட்டுறாதீங்க, முன்னாடியே போட்டு நல்லா வதக்கிங்க. இப்போது நமக்கு அந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே தக்காளியை சேர்த்துட்டோம். தக்காளியை சேர்த்துட்டு இப்போது நம்ம பட்டைக்கிராம்பு ஏலக்காய் முன்னாடி முழுசாக போடுவோம் இல்லையா, அதை போடலை, இப்போ பவுடரை அரைச்சி சேர்க்குறோம். அந்த பவுடரை இந்த இடத்துல சேர்க்குறோம். இது ஏன் இந்த இடத்துல சேர்க்குறேன்னு சொல்லிட்டு என்னுடைய சேனல் வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அது ஏன் இங்கே சேர்க்கணும், இதனால் என்ன பிரச்சனை நமக்கு வராதுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போது நம்ம வெஜிடபிள் பிரியாணி, தால்ச்சா, புலவு இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யும் போது இது கூட முந்திரி நம்ம சேர்த்துக்கிட்டால் நமக்கு அந்த சாப்பிட ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் அதிகமாக இருக்கும். நம்ம முந்திரியை சேர்த்து தக்காளியை சேர்த்துட்டோம், நல்லா வதக்குறோம். இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்க்குறேன். இதோட அளவு டிஸ்பிளேல கொடுக்குறேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ முக்கியமான விஷயம் ஒன்று நீங்கள் நோட் பண்ணணும். எல்லோருமே இந்த வெங்காய எண்ணெய் கூட இந்த தனி மிளகாய் தூள் சேர்ப்பாங்க, நல்ல கலர் வரும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அங்கே சேர்த்திங்கன்னா நல்ல கலர் வரும். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த இடத்துல நீங்கள் சேர்க்கும் போது சீக்கிரமாக ஆனியன் உங்களுக்கு தீஞ்ச மாதிரி நேச்சர் வரும். அந்த தனி மிளகாய் தூள் வந்து அந்த எண்ணெய்க்கும் வட்டாவுக்கும் அடியில் போயிட்டு தீச்சல் கொடுக்கும். அந்த தனி மிளகாய் தூளை நீங்கள் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து தக்காளியை சேர்த்து வதக்கின பிறகு ஊற்றுங்க, நல்ல கலர் கிடைக்கும், உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது. இப்போ நான் அளவு தண்ணி சொன்னேன்ல, இந்த பக்கெட்டில் அந்த எந்த அளவுக்கு அரிசி அளந்துக்கணும்னோ கரெக்டாக அதே அளவுக்கு இப்போ ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றிட்டேன். அதிலிருந்து பாதி, அந்த பாதி ஒன்றரை பக்கெட் தண்ணி ஊற்றுறேன். பத்து கிலோவுக்கு கீழே செய்கிற மாதிரி இருந்தால் பாஸ்மதிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை. அதே நீங்கள் பத்து கிலோ மேலே செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றே கால். அதை கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த தண்ணி வந்து ரொம்ப அனல் அதிகமாக வச்சு சாப்பாடை வேக வைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுன்னா தண்ணி சீக்கிரமாக நமக்கு கொஞ்சம் சுண்டிடும். அந்த பக்குவம்லாம் நிறைய நீங்கள் பார்க்கணும். நிறைய பேர் சரியான தண்ணி வச்சேன் ஆனால் சாதம் விரைச்சி ஆகிடுச்சுன்னுவாங்க. நிறைய பேர் தண்ணி கரெக்டாக வச்சேன் ஆனால் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னுவாங்க. அனலுடைய பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அனல் பக்குவத்தை தான் நம்ம சேனல் வீடியோவில் நிறையா உங்களுக்கு தெளிவாக அனல் கிட்ட வரைக்கும் காமிச்சிருக்கோம். எங்கே ஸ்லோ பண்ணணும், எங்கே அதிகமாக்கணும்னு அதெல்லாம் எங்கள் வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் எங்கள் சேனல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது அளவு தண்ணி ஊற்றி அப்போவே உப்பு காரம் கண்டிப்பாக செக் பண்ணிடணும். நீங்கள் செக் பண்ணி அந்த இடத்துல சரிப்படுத்தினா தான் அதுக்கப்புறம் நீங்கள் மறக்காமல் கரெக்டாக அடுத்தடுத்த வேலையை செய்ய முடியும். அதுக்கப்புறம் நம்ம கொதி வந்தோடனே அரிசியை சேர்த்துட்டோம். அரிசியை சேர்த்து கொஞ்சமாக கசகசா முந்திரி அதை நம்ம அரைச்சி இது கூட சேர்த்துக்கிட்டோம். அதாவது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி. நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், சாப்பிடவும் நல்லா ருசியாக இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த இடத்த தான் சொல்கிறேன். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது அந்த அரிசியும் அந்த நீரும் ஒன்றா சேர சேர நீங்கள் அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கலை, ஆனால் என் சேனல் வீடியோவில் சூப்பராக காமிச்சிருக்கேன். கேஸ் அடுப்பில் பாஞ்சு கிலோ, பத்து கிலோ, அஞ்சு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ, ஆறு கிலோ, ஏழு கிலோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த ரேஷியோவில் தண்ணி நீங்கள் ஊற்றி நீங்கள் சரியான பதத்தில் வேக வச்சிங்கன்னா நீங்கள் பயப்படாமல் நல்லா தம் போட்டு நமக்கு சாப்பாடை உதிரியாக எடுக்கலாம். இப்போது கடைசியாக நீரும் அந்த சாதமும் ஒன்றா ஆயிடுச்சு. இந்த டைமில் கீழே அனலை நான் சுத்தமாக குறைச்சி வச்சுட்டேன். அது மாதிரி தம் போடுற ஸ்டேஜ் மாதிரி குறைச்சி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், அரிசி ஃபஸ்ட்டு நமக்கு நல்லா பாஸ்மதி நீண்டு நீளமாக வரும், அதுக்கப்புறம் தான் வேகும். பாஸ்மதியில் ஒரு பெரிய தவறான விஷயம் என்னென்னா, நீங்கள் கேஸ் அடுப்பில் செய்யும்போது கண்டிப்பாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவு கூட உதிரியாக உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா குழகுழப்பு கொடுக்கும். அதனால தான் பாஸ்மதி அரிசியில் எல்லாமே வடி பிரியாணி செய்கிறது. அந்த குழகுழப்பை எடுக்க தான் தனியாக அரிசியில் த தண்ணியில் அரிசி போட்டு வடித்து எடுத்துருவாங்க. சரிங்களா? நீங்கள் இந்த அளவுக்கு செஞ்சு மேலே நல்ல தம் போடுற பக்குவத்தில் தான் நமக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் நல்ல ஒரு த உதிரியாக நமக்கு கிடைக்கும். அதுபோல் பாஸ்மதி அரிசி நம்ம கிளறும் போது பக்குவமாக நம்ம பார்த்து பார்த்து திருப்பி விடணும். அதனால் சரி நம்ம போட்டு ஏனோ தானோ போட்டு கிளறுனா அதனால் கூட அரிசி உடையும். சரிங்களா? இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்து எந்த அளவுக்கு பொறுமையாக பதமாக செய்கிறீங்களோ அப்போ தான் நமக்கு சக்ஸஸ்ஃபுல் பிரியாணியை நம்ம கொண்டு வர முடியும். சரிங்களா?
இப்போது கொஞ்சம் லேசாக நீர் சொத சொதன்னு இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் தம் போடணும். அப்போ தான் நமக்கு அந்த நீர் இழுத்து சாதம் நமக்கு பூத்து உதிரியாக கிடைக்கும். சரிங்களா? இப்போது மேலே நம்ம வெட்டி அலசி வச்சுருந்த புதினா மல்லித்தழையை தூவிட்டு இப்போ தம் போட போகிறோம். இந்த டைம்லலாம் அடியில் அனல் ஒரு மெழுகுவத்தி எரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அளவில் இருக்கணும். தீச்சலும் பிடிக்காது, நமக்கு சீக்கிரமாக சாதம் நல்லா தம் ஆகும். நம்ம தம் போகிற டைமு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் போடணும். ஆனால் நான் இங்கே என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அந்த அனல் வச்சுட்டு இறக்கி கீழே வச்சு பக்கத்தில் இன்னொரு பிரியாணி செஞ்சேன். அதில் கொஞ்சம் பிரியாணி கந்து இருந்துச்சு, அதை எடுத்து மேலே போட்டு கொஞ்சம் அந்த தேங்காய் உடைச்ச கொட்டாங்கச்செல்லாம் எடுத்து மேலே வச்சு எரிய வச்சு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் விறகு வச்சு எரிய வச்சேன். நல்லா எரிஞ்சுது. அப்போ தான் நமக்கு அந்த நீர் இழுத்து சாப்பாடு நமக்கு சூப்பராக கிடைக்கும். இங்கே பக்கத்தில் கந்து கிடைச்சதுனால நான் எடுத்து போட்டு இதை நான் செய்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் அந்த மெழுகுவத்தி எரியிற மாதிரி கீழே கேஸ் அடுப்பு எரியணும். இதே கேஸ் அடுப்பில் அந்த விறகுலையும் நம்ம தம் போடலாம். இந்த விறகு மாதிரி எப்படின்னா நமக்கு அந்த மெழுகு மாதிரி எரியுதில்ல, அந்த இடத்துல நம்ம சுற்றி துணியை கட்டி காற்று உள்ளே போகாத மாதிரி செஞ்சால் அப்படியே நம்ம விறகடுப்பு எரியிற மாதிரியே எரிஞ்சு நமக்கு தம் ஆகும். ஆனால் வட்டா நிறைய புகை பிடிக்கும். இதை நான் ஒரு வீடியோவில் கண் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கேஸ் அடுப்பில் நம்ம எப்படி தம் போடலான்றதை நான் உங்களுக்கு சூப்பராக வீடியோ எடுத்து காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ சொன்னல அதேமாரி நான் கீழே இறக்கி வச்சுட்டு அது மேலே இருக்கிற கந்தில் கொஞ்சம் கொட்டாங்கச்சி எரிய வச்சு விறகு வச்சு எரிய வச்சு நல்லா ஹீட் ஆகி நீர் எடுத்து நமக்கு சாப்பாடு சூப்பராக கிடச்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு ஃப்ரெண்டு இருப்பீங்க. அந்த ஃப்ரெண்டில் ஒரு நபர் மட்டும் சமையலில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பார். அந்த அஞ்சு பேரில் நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் உங்கள் ஃப்ரெண்டால் இந்த வீடியோ பார்க்க முடியாது. கண்டிப்பாக அந்த மாதிரி நபருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த வீடியோ பார்த்து நல்ல ஒரு இந்த செய்முறை இந்த அளவெல்லாம் கற்றுக்கிட்டு பெரிய மாஸ்டராக வருவாங்க. சரிங்களா? அந்த ஒரு காரணத்துக்காக கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர், ஒரு நல்ல பெரிய மாஸ்டர் ஆகிறதுக்காக தான் நாங்கள் நிறையா இந்த ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இது இந்த வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, பேசுகிறது எல்லாம் நான் ஒருவனே. இதனால் இந்த வீடியோவில் நல்ல ஒரு உங்களுக்கு கேக் பார்க்குற மாதிரி எடிட்டிங் இருக்காது, நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்காது. ஏன்னா இதை நான் உங்களுக்கு ஒரு மாஸ்டராக உருவாக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போடுறேன்.